பயணம் செல்லும் முன் எந்த கடவுளை வணங்குவது நல்லது? பயணம் தொடங்குவதற்கு முன் விநாயகர் பெருமானை வணங்குவது நல்ல தொடக்கத்தை குறிக்கிறது மற்றும் பயணத்தின் தடைகளை நீக்குகிறது. முருகன் வீரத்தின் கடவுள் மற்றும் பயணத்தின் பொழுது தைரியத்தையும் பாதுகாப்பையும் தருவார். பயணம் செல்லும் முன் சுப்பிரமணிய சுவாமியை வணங்க வேண்டும். தரைவழி போக்குவரத்து என்னும் பொழுது, அதாவது சாலை பயணமோ அல்லது ரயிலின் மூலம் பயணிக்கும் பொழுதோ சுப்பிரமணிய சுவாமியையே வணங்கிவிட்டு செல்வது நல்லது. ஆகாய வழி பயணிக்கும் பொழுது, அதாவது விமான பயணத்திற்கு முன்பதாக பரமேஸ்வரரையும், நீர்வழியில் பயணிக்கும் பொழுது கப்பல் அல்லது படகின் மூலம் பயணிப்பதற்கு முன்பதாக மகாவிஷ்ணுவையும் வணங்கிவிட்டு செல்வது நல்லது. திதி நித்திய தேவதைகளில் ஒருவர் பயணங்களின் பொழுது ஆபத்து ஏற்படாமல் இருக்க வணங்கப்படுகிறார். மேலும் நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்க விருப்பப்படுகிறீர்களோ அவரை வணங்கலாம். அது உங்களுக்கு ஆறுதலையும் பாதுகாப்பையும் தரும். நீங்கள் விரும்பும் தெய்வத்தை மனதார வழிபட்டு பாதுகாப்பான பயணத்திற்காக பிரார்த்தனை செய்யுங்கள்.